திருப்பாவை இன்று மார்கழி ஆறாவது நாள், ஆறாவது பாடலாக திருப்பாவை பாடலை இன்று நாம் பாட இருக்கிறோம். பரமாத்மாவை அடைய வேண்டும் என்னும் துடிப்போ ஜீவாத்மாவான ஆண்டாளுக்கு ஏற்படுகிறது. அந்த பக்தி மேலீட்டின் வெளிப்பாடாகத்தான் அவள் புனித மார்கழியிலே நீராடி நோன்பு இருக்க விரும்புகிறார். தான் பெறப்போகும் இன்பம் தன் தோழிகளுக்கும் பெற வேண்டும், அது மட்டுமல்ல இந்த உலகத்தில் அனைவருக்குமே அது பெற வேண்டும் என்று அவள் விரும்புகிறாள். அதனால்தான் அவள் திருப்பாவை பாடல்களை பாடி தன் தோழிகளையும் அவள் எழுப்பு விதமாக அந்த பாடலெல்லாம் அமைகிறது. இந்த பாடலிலே அவள் பகவான் கிருஷ்ணனுடைய பாலலீலைகள் இரண்டை குறிப்பிடுகிறார். பாலலீலைகள்னா அவர் குழந்தையாக இருக்கின்ற பொழுது ரெண்டு லீலைகள் செய்தார் அந்த கிருஷ்ண பகவான். அந்த லீலைகளை உணர்த்தும் விதமாகத்தான் இன்றைய பாடலை அவர் பாடுகிறார். அது மட்டுமல்ல, அதிகாலை பொழுது அவள் பக்திபூர்வமாக விளக்கமாக சொல்லும் பாங்குதான் நமக்கு ஆனந்த அனுபவத்தை ஊட்டுவதாக அந்த ஆனந்த பாடலை எப்படி பாடியிருக்கிறார் என்று நாமும் பருகுவோம் அந்த பாடலை. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையான் கோவிலில் வெள்ளை வெளிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளையாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ளக்க சகடம் கலக்களியாய் காளோச்சி வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல விழுந்து அறிகின்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிந்தலோரெம்பவாய். அதாவது ஆண்டாள் இந்த பாடலை மிக அழகாகவும் அருமையாகவும் பாடியிருக்கிறார். எப்படின்னா, இந்த பாடலிலே ஆண்டாள் துயில் எழுப்பும் தோழி பகவானிடத்திலே மிகவும் அன்பு கொண்டவள். அவளுடைய மனநிலைக்கு ஏற்ப அவளுடைய பாடல் அமைந்திருக்கிறது. தோழி, பொழுது விடிந்து விட்டது, அதோ பறவைகளின் இனிய குரலோசை உனக்கு கேட்கவில்லையா? புல்லரையன் கோயில் என்று சொல்லக்கூடிய கருடனாகிய பறவையை வாகனமாக கொண்ட பகவானினுடைய கோயில் கதவுகளெல்லாம் திறக்கப்பட்டு விட்டது. அதை அறிவிப்பது போல் தூய வெண்மை நிறத்துடன் பளிச்சுன்னு இருக்கின்ற சங்கோட பெரும் சப்தம் ஒலிக்கிறதே. எப்படி தூய வெண்மையான அந்த சங்கானது பளிச்சுன்னு இருக்குதான். அந்த சங்கோட பெரும் சப்தம் ஊதுகின்ற பெரும் சப்தம் ஒலிக்கிறதே, அந்த சத்தம் கூடவா உனக்கு கேட்கவில்லை அப்படின்னு ஆண்டாள் கேட்கிறாள். பகவான் கிருஷ்ணனுடைய பாலியல் லீலைகளை என்று குறிப்பிட்டு எழுதுகிறார். குறிப்பிட்டு பாடுகின்ற பொழுது, என்னை கொல்வதற்காக பிறந்த கண்ணன் கோகுலத்தில் யசோதையின் வீட்டில் வளர்கிறான் என்பதை தெரிந்து கொண்ட அந்த கண்ணனுடைய மாமன் கம்சன் கண்ணனை எப்படியும் அழித்துவிட வேண்டும் என்று கங்கணம் கொட்டி கட்டிக்கொள்கிறான் அந்த கம்சன். கம்சன் திட்டம் தீட்டுகிறான். முதலிலே கோகுலத்துக்கு பூதனை என்ற அறைக்கு அனுப்பி வைத்து அந்த கண்ணனை கொல்வதற்கு திட்டமிடுகிறான். கம்சன் பூதனை கூப்பிட்ட உடனே வந்துடுறான். பூதனை அழைத்த கண்ணன் அவரிடம் சொல்றா, பூதனை, நீ கோகுலத்திற்கு செல். அங்கே யசோதையின் வீட்டில் வளர்ந்து வரும் கண்ணனை எந்த தந்திரமாவது செய்து அவனை கொன்றுவிடு என்று கட்டளையிட்டான். உடனே அந்த பூதனையானவள் கம்சனுடைய கட்டளையை ஏற்றுக்கொண்டு கோகுலத்திற்கு செல்கிறாள். எப்படி செல்கிறாள் தெரியுமா? அரக்கி வடிவத்தில் போனால் மற்றவர்கள் தன்னை தெரிந்து கொண்டால் போகும் காரியம் முடியாதுன்னு நினைச்சி அழகான பெண்ணாக மாறுகிறாள். அந்த பெண்ணை பார்த்த உடனே நாமெல்லாம் பயங்கிடணும், அந்த மாதிரி அழகாக போகிறாள். கோகுலத்திற்கு செல்கிறாள். யசோதனுடைய வீட்டிலே குழந்தையாக கண்ணன் படுத்திருந்து கை காலெல்லாம் உதைத்து கொண்டு படுத்திருக்கிறார். சிறு குழந்தையாக எப்படி இருப்பாங்க, எப்படி எப்படி கை காலெல்லாம் உதைத்து கொண்டு கண்ணை விழித்து கொண்டு ஆகாயத்தை பார்த்து படுத்திருக்குமோ அதேமாரி கண்ணன் படுத்து உறங்குகிறான். படுத்து கும்மாளமிடுகிறான், உறங்கவில்லை. அந்த குழந்தையான கண்ணனை நேராக அந்த பூதனை என்ற அரக்கியானவள் எடுத்து தன்னோட மார்பிலே அணைத்துக் கொள்கிறாள். தன்னோட மார்பகங்களிலிருந்து அந்த பாலை ஊட்டுகிறாள். அது நச்சு கலந்த பால்தான் என்று கண்ணன் கண்டுகொள்கிறான். கண்ணன் அல்லவா, அவன் மாயன் அல்லவா, இவள் என்ன பாலை நமக்கு ஊட்டுகிறாள் என்று அந்த கண்ணன் கண்டுகொள்கிறான். உடனே அனைத்தும் அறிந்த அந்த மாயக்கண்ணன் அவருடைய மார்பகங்களிலிருந்து நச்சுப்பாலை அருந்துவது போல அவருடைய உயிரையே உறிஞ்சி விடுகிறான் அந்த கண்ணன். இதைத்தான் ஆண்டாள் சொல்றாள், பேய் முளை நஞ்சுண்டு என்று குறிப்பிடுகிறார். அப்போது பூதனை என்ற அரக்கியானவள் இறந்து விடுகிறாள். இந்த செய்தியை கேட்டவுடனே கம்சன் கலங்கி போனான். பூதனையே கொன்று விட்டானே அந்த கண்ணன், மறுபடியும் யாராச்சும் கூப்பிட்டு நான் அந்த கண்ணனை கொல்ல வேண்டும் என்று வெறித்தனத்தோடு இருக்கிறான். அந்த எண்ணம் மட்டும் அவனை கையை விடவே இல்லை. அவனை கொண்டுட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்சனானவன் நினைத்து கொண்டிருக்கிறான். உடனே சகடாசுரன் என்பவனை கூப்பிடுகிறான் கம்சன். உடனே சகடாசுரனும் விரைந்து வருகிறான். சகடாசுரா, நீ கோகுலத்திற்கு சென்று கண்ணனை கொன்றுவிட்டு வா என்று கட்டளையிடுகிறான்.
உடனே அவனை சக்கரமாக மாறி அப்படி வானத்தில் சுழண்டு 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 சக்கரம் மாதிரி போய் கண்ணனை கொல்ல செல்கிறான். தன்னை கொல்ல நினைத்து வருபவன் சகடாசுரன் என்பது கண்ணன் அறியாததா என்ன? சக்கரத்தின் வடிவத்திலே வந்த அந்த அசுரனை தன் காலால் உதைக்கிறான். அந்த சிறிய காலால், இந்த பிஞ்சு காலால் அப்படி உதைச்சொன்ன பந்து போல பறந்து தூரமாக சென்று வானிலே சென்று வீழ்ந்து இறக்கிறான். இந்த லீலையைத்தான் ஆண்டாள் சொல்றா. கள்ளச்சகடம் கலக்கலிய காலோச்சி என்கிறாள். கள்ள சகடம் என்றால் தீய வழியில் செல்லும் சக்கரம் என்று அர்த்தம். அந்த சக்கரத்தை நாம் பின்பற்றி சென்றால் நமக்கு தீங்குதான் ஏற்படும். இங்கே தீய வழியில் செல்லும் சக்கரம் என்பது நம்முடைய புலன்களைத்தான் குறிக்கிறது. அந்த புலன்களை அடக்கி நல்ல வழியிலே செலுத்தக்கூடிய வல்லமை பகவான் கண்ணனின் திருவடிகளுக்கே உண்டு. எனவே நம்முடைய மனதிலே எப்பொழுதும் பகவான் கண்ணன் மீதான பக்தி நிலைத்திருக்க வேண்டும். இப்படி பகவான் கண்ணனுடைய லீலைகளை குறிப்பிட்டு தன் தோழியை எழுப்புகிறாள் ஆண்டாள். அந்த அதிகாலை வேளையிலே இந்த கண்ணனுடைய பால்ய லீலைகளெல்லாம் சொல்லி எழுப்புகிறாள். அந்த பொழுதிலே பாற்கடலில் ஆதிசேஷன் பாம்பணியில் அரிதுணையில் கொண்டிருக்கும் பகவானை முனிவர்களும் யோகியர்களும் உள்ளத்தில் நினைத்து அரி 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 என்று துதிக்கும் பேரொளியானது உனக்கு கேட்கவில்லையா? விரைந்து வா தோழி, மார்கழி நீராடி நாமும் அந்த பரமனை பணிவோம் என்று அழைக்கிறாள். எப்படி அழைக்கிறாள்? புல்லும் சிலம்பினகான் புல்லரையன் கோவிலிலே வெள்ளை விழிச்சங்கி பேரரவம் கேட்டலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலக்கலிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல விழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தோ குளிர்ந்தலோ இரும்பவாய். இன்றைய பாசுரத்தை ஆண்டாள் இந்த பாடல் மூலமாக நிறைவு செய்கிறாள். நாளை ஏழாவது பாசுரத்தின் தோழிகளோடு நாமும் சென்று அந்த பஞ்சனையில் வீட்டிருக்கும் தோழிகளை நாமும் கூடவே சென்று எழுப்புவோம் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் நன்னாளாக அமையட்டும் என்று கூறி ஓம் நமோ நாராயண. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.